வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. Hi friends, welcome to VN's ultimate kondattam. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம், நம்ம குன்றத்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த குன்றத்தூர் முருகன் கோவில் பார்த்தீங்கன்னா ஒரு சிறிய குன்றின் மீது அமைந்திருக்கக்கூடிய கோவில்கள். ஸோ முருகனுக்கு பார்த்தீங்கன்னா வந்து பல பகுதிகளில் வந்து கோயில்கள் அமைந்தாலும் அவற்றில் முக்கியமாக திருத்தலமாக இருக்கக்கூடியது குன்றத்தூரில் குடிகொண்டிருந்த இந்த குமரன் ஆலயமாகும். ஸோ இதோட ஃபுல் வீடியோ தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். ஸோ எப்படி கோவிலுக்கு இப்போ படிக்கட்டு ஏறி போய் எந்தெந்த தெய்வங்களை வழிபடணும், எப்படி வழிபடணுன்றதை இந்த வீடியோவில் சொல்லிகிட்டே வரேன். நீங்கள் அப்படியே இதை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பார்த்துட்டே வாங்க. சிறு குன்றின் மீது அமைக்கப்பட்ட இந்த கோவிலை தரிசிக்க 80 படிக்கட்டுகளும் மேலாக ஏறி செல்ல வேண்டும். ஸோ வழியில் இருக்கும் வலஞ்சுழி விநாயகரை நமது தடைகளை சுலபமாக விலக்கி அருள் புரியக்கூடியவர். அவற்றை அன்புடன் வணங்கிவிட்டு மேலே சென்றவுடன் கலைத்திறனுடன் அமைக்கப்பட்ட கொடிமரத்தை தரிசிக்கலாம். கொடிமரத்தின் வணங்கிய பிறகு மூலவரை வழிபட செல்ல வேண்டும். இந்த திருத்தலத்தில் மூலவராக வீற்றிருப்பவர் சுப்பிரமணியர் என்ற திருநாமத்துடன் வள்ளி தெய்வானை சமேதராக அருள் புரிகிறார். ஸோ இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா இந்த கருவறைக்கு ஒரு வெகு சிறப்பான விசேஷமாக இருக்குது. அதை பற்றி நான் சொல்கிறேன். கருவறை சந்நிதி முன்பு துலாபாரதர்கள், வஜ்ரம், சூலாயுதம் மற்றும் முருகனுக்குரிய ஆயுதங்கள் இருக்கின்றன. கருவறையில் முருகன், வள்ளி தெய்வானை ஆகிய திருமூர்த்திகள் உள்ளனர். கருவறைக்கு வெளியே நின்றபடி மூலவரையும் ஒரே சமயத்தில் தரிசனம் செய்வது சிரமம். காரணம், கருவறை மற்றும் சிலைகளின் வடிவமைப்பு அவ்வாறாக அமைந்துள்ளது. அதை சுவாரஸ்யமாக சொல்வதென்றால், ஒரு பக்கமாக நின்று தரிசனம் செய்யும் போது முருகனையும் வள்ளியையும் மட்டுமே தெரிவார்கள், தெய்வானை உருவம் தெரியாது. இன்னொரு பக்கத்தில் நின்று தரிசித்தால் முருகனும் தெய்வானையும் தெரிவார்கள், வள்ளியின் உருவம் தெரியாது. கருவறைக்கு வெளியே வாசலில் நின்று தரிசிக்கும் போது மூவரையும் ஒரு சேர தரிசனம் தர மாட்டார்கள். மூலவரான முருகனை மட்டுமே பார்க்க முடியும். பக்தர்கள் பெரும் நம்பிக்கையான இத்திருத்தலத்தில் முருகனுக்கு திருமண தடைகள் விலகக்கூடியதாக விளங்குகிறது என்பார்கள். அதன் காரணமாக திருமண தடை உள்ளவர்கள் அதிக அளவில் இங்கு நேர்ந்து கொள்வார்கள். அவர்கள் தங்களது நேர்த்திக்கடனாக முருகனுக்கு திருக்கல்யாணம் செய்து வைத்து வஸ்திரம் அணிவித்து அபிஷேகம் செய்து வழிபாடு செய்கின்றனர். மூலஸ்தான தரிசன வைபவம் முடிந்த பிறகு திருக்கோவிலின் வலம் வர வேண்டும் என்பது ஆகம விதியாகும். அப்படி முருகன் சந்நிதியை வலம் வரும் கோஷ்டத்தில் தட்சிணாமூர்த்தி, விஷ்ணு, துர்க்கை ஆகிய மும்மூர்த்திகள் உள்ளன. கோவிலின் பிரகாரத்தில் காசி விஸ்வநாதர், விசாலாட்சி, பைரவர், நாகர், நவகிரக சந்நிதிகள் ஆகியவை அமைந்துள்ளது. மூலவர் சந்நிதியின் மீதுள்ள விமானம் ஷஷ்டகோண அமைப்பில், அதாவது முருகனின் சாஸ்திர மந்திரத்தில் அலைகளுக்கு உகந்ததாக அமைக்கப்பட்டுள்ளது. கோவில் அமைந்துள்ள மண்டபத்தின் ஓரத்தில் உள்ள அரச மரத்தில் அடியில் நாகேஸ்வரர் அருள் தருகிறார். ஸோ தொட்டில் கட்டி வழிபாடுன்றது இங்கே வெகு விமர்சையாக கருதப்படுகிறது. அரச மரத்தின் கிளைகளை பக்தர்கள் குழந்தைகள் வரம் வேண்டி தொட்டில்கள் கட்டியதன் வாயிலாக குழந்தை வரம் கிடைத்துள்ளது என்பது பலருக்கும் அனுபவம் உள்ளது. இங்குள்ள வில்வ மரத்தின் அடியில் வில்வ விநாயகர் வீற்றிருக்கிறார். அவரை வழிபட்டால் சகல கலைகளும் தேர்ச்சி பெறலாம். இத்தலத்தில் முருகன் வடக்கு திசை நோக்கி வீற்றிருப்பது மிகவும் விசேஷமானது. ஏனென்றால் வடக்கு திசை நோக்கியவாறு நமது திருமுருக மண்டலத்தை வைத்துள்ளது திருத்தலம் தமிழக அளவில் குன்றத்தூரில் மட்டுமே உள்ளது என்பது ஆச்சரியம். பாடல் பெற்ற இத்தலத்தில் மூலம் சுப்பிரமணியருக்கு நடத்தப்படும் அபிஷேக விபூதிதான் தினமும் அனைவரும் பிரசாதமாக தரப்படுகிறது. கந்த சஷ்டி விழாவின் போது இத்தலத்தில் 8 நாட்களுக்கு விமர்சையாக கொண்டாடப்படும் சூரசம்மாரம் விழாவின் 6வது நாள் சூரசம்மாரம், 7வது நாள் வள்ளி திருமணம், 8வது நாள் தெய்வானை திருமணம் என்ற முறையில் விழா நடத்தப்படுகின்றன. இங்கு சிவகாம முறைப்படி அன்றாட பூஜைகள், வாராந்திர பூஜைகள், மந்திர பூஜைகள் மற்றும் திருவிழாக்கள் நடத்தப்படுகின்றன. குன்றத்தூரானது பெரிய புராணம் படைத்த சேக்கிழார் பிறந்த ஊராகும். எனவே மலை அடிவாரத்தில் அவருக்கு தனி சந்நிதி உள்ளது. ஆண்டுதோறும் நடக்கும் சேக்கிழார் குரு பூஜையின் போது மலையிலிருந்து முருகன் இறங்கி வந்து சேக்கிழாருக்கு காட்சி தருவதாக ஐதீகம். 3 நிலைகளில் அமைக்கப்பட்டுள்ள ராஜகோபுரம், திருக்கல்யாண மண்டபம், மகா மண்டபம், அர்த்த மண்டபம், விசாலாட்சி சமேத காசி விஸ்வநாதர், பைரவர், நவகிரகம், தீர்த்த கிணறு, தட்சிணாமூர்த்தி, துர்க்கை, வில்வ மரத்தடி விநாயகர் என சிறப்பு விளங்குகின்றனர் குன்றத்தூர் முருகன் திருக்கோவிலில். இங்கே உள்ள அரச மரத்தடியில் தொட்டில் கட்டி பிரார்த்தித்தால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது ஐதீகமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. தங்களது பிரார்த்தனை நிறைவேற்றியவுடன் குழந்தையின் எடைக்கு எடை பழம், சர்க்கரை, வெல்லம் என்று ஏதாவது காணிக்கையாக செலுத்துவது வழக்கம். குழந்தைகளுக்கு வரக்கூடிய உடல் ரீதியான கடுமையான நோய்களுக்கும் இங்கு வந்து தவிடு மற்றும் வெல்லம் வழங்கி, இது உனது குழந்தை, ஆதலால் நீயே காப்பாற்ற வேண்டும் என சொல்லி முருகனுக்கு தத்து கொடுத்தா வழிபாடு செய்து முடித்த குழந்தையை அழைத்து சென்று விடலாம். இந்த குழந்தையை கடவுள் குறைகள் ஏதுமின்றி காப்பார் என்பது பக்தர்கள் உறுதியான நம்பிக்கையாக இருக்கிறது.
ஸோ இந்த தலத்தில் பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த குன்றத்தூர் முருகன் கோவிலில் பார்த்தீங்கன்னா முருகன் வந்து சிவனை பூஜித்ததாக வந்து வரலாறு கூறுகிறது. ஸோ அதோட வரலாறை பற்றி சொல்கிறேன் நான். தேவர்களை கொடுமையை படுத்திய தாரகாசுரனை அழிக்க முருகப்பெருமான் படையுடன் வந்தார். திருப்போர் திருத்தலத்தில் நடந்த போரில் தாரகாசுரனை முருகன் வதம் செய்தார். அந்த சம்ஹாரம் முடிந்ததும் மனம் அமைதி பெற திருத்தணி நோக்கி புறப்பட்டார். வழியில் குன்றத்தூர் மலையில் மீது அமர்ந்து குன்றத்தூர் மலையில் தங்கி இருந்த முருகன் ஒரு சிவலிங்கத்தை உருவாக்கி பிரதிஷ்டையும் செய்து பூஜித்தார். அந்த சிவன் மலை அடிவாரத்தில் கந்த ஈஸ்வரர் என்ற பெயரில் தனி கோவில் கொண்டு அருள் புரிந்து வருவதை காணலாம். கந்தனால் உருவாக்கப்பட்டு பூஜித்ததால் அவருக்கு இந்த பெயர் வந்தது. அதன் பிறகு இத்தலத்தில் இருந்து புறப்பட்டு திருத்தணி நோக்கி அடைந்ததாக தல வரலாறு கூறுகிறது. ஸோ இந்த குன்றத்தூர் முருகன் கோவிலுக்கு எப்படி வரணும்னு பார்த்தீங்கன்னா, ஸோ வெவ்வேறு பகுதிகளிலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த குன்றத்தூர் முருகருக்கு, இந்த குன்றத்தூருக்கு வந்து நிறைய பஸ்ஸஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வேறு வேறு இடத்துல இருந்தீங்க, போரூரில் இருந்தீங்க, அங்கேருந்து குன்றத்தூருக்கு நிறைய பஸ்ஸஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ இங்கே நீங்கள் குன்றத்தூருக்கு முருகன் கோயிலுக்கு டைரக்ட் பஸ்ஸஸ் வந்து வெகு கம்மியாக தான் இருக்குது. நீங்கள் குன்றத்தூர் முருகர் கோவிலில் பஸ் ஸ்டாப்பை இறங்கிட்டீங்கன்னா அங்கேருந்து வந்து ஷேர் ஆட்டோஸ் நிறைய அவைலபிளாக இருக்குது. இண்டிவிஜுவல் ஆட்டோ போனீங்கன்னா ஒரு 50லேருந்து 60 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் வந்து இந்த கோவிலை இன்னும் தரிசிக்கலைன்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து இந்த கோவிலை வந்து தரிசிக்கணுன்ட்டு கேட்டுக்கிறேன். Thank you for வாட்சிங்.